இடம் முதலிடமா போயிரும். உனக்கு தேவையா? இரவலருக்கு நிதி கொடுக்க வேண்டும் என்றால் நீ கௌசல்யா கையை எதிர்பார்த்திருப்பாயா? உனக்கு அதெல்லாம் வேணுமா அப்படின்னா உடனே கைகேயி பார்த்தா, சரிதான், நம்ம அப்பாவுக்கு ரெண்டாவது இடம்னு சொல்லிட்டா அது கூட பரவாயில்லை, எனக்கே ரெண்டாவது இடங்கிறாளே, என்னுடைய மாற்றாளுக்கு முதல் இடம்னு சொல்லிட்டாளே, எனக்கு ரெண்டாவது இடம் சொல்றாளேன்னு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சா. யோசிக்க ஆரம்பிச்ச உடனே இந்த கூனி இதான் நல்ல சந்தர்ப்பம்னு புரிஞ்சுக்கிட்டாளே. மூணாவது அவ சொன்னா, இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துடாத. அது என்ன தெரியுமா? இந்த சாம்ராஜ்யம் வந்து சூரிய குலத்துல இந்த சாம்ராஜ்யத்தை வந்து ராமனுக்கு கொடுப்பது என்று தசரத சக்கரவர்த்தி முடிவு செய்தாலும் அப்படி கொடுக்க முடியாம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சட்ட சிக்கல் இருக்குன்னா கூனி. உடனே கைகேயி என்ன சட்டம்னா, உனக்கு தெரியாது, தசரத சக்கரவர்த்திக்கு வந்து கௌசல்யாவை திருமணம் பண்ணின அப்புறம் கைகேயியை கல்யாணம் பண்ண பிறகு, அப்புறமா பரத லக்ஷ்மணர் கைகேயியை திருமணம் செய்த பிறகு சுமித்ரா தேவியும் கல்யாணம் பண்ண பிறகு, இந்த மூன்று பேரையும் திருமணம் செய்த பிறகு அந்த தசரத சக்கரவர்த்தி நீண்ட நாள் மகப்பேர் இல்லாமல் வருந்தினான்னு படிக்கிறமே ராமாயணத்துல. முதல்ல கோசலையை தான் கல்யாணம் பண்ணா மகப்பேர் இல்லாமல் வருத்தப்பட்டான். ரெண்டாவது போய் கேகய நாட்டுல கல்யாணம் பண்ண போறான் கைகேயிக்கு. இவனுக்கு ஏற்கனவே கௌசல்யா தேவியை திருமணம் பண்ணி குழந்தை இல்லை. கேகய நாட்டு மன்னன் மகளை கல்யாணம் பண்ண போனா சட்ட சிக்கல்னு சொல்லிட்டாலே கூனி, அங்க போய் கல்யாணம் பண்ண போனான்ல. அப்ப உன் தகப்பன் தசரத சக்கரவர்த்தி கிட்ட கேட்டான், கௌசல்யா தேவிக்கும் உனக்கும் குழந்தை இல்லை, என் பெண்ணை இப்பொழுது திருமணம் செய்வதாக நீ வந்திருக்கிறாய், இவ்வளோ பெரிய அரசகுமாரியை நீ கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது கன்னியா சுல்கம் பரிசம், எதை பரிசமா போட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போக போறேன்னா. தசரதன் பேசாம இருந்தான். கேகேன்னு சொன்னா, உன்னோட தேசத்தை என் பொண்ணுக்கு பரிசமா கொடுத்து கல்யாணம் பண்ணிக்க, அவள் வயிற்றில் குழந்தை பிறக்கும் போது அந்த சாம்ராஜ்யத்துக்கு அவன் அதிபதியாக்கு கேகேயன் சொல்லியிருக்கான். அந்த நிபந்தனையின் பேரில் தன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தான். தசரதனும் ஒன்றும் சொல்லாமல் கேகேயின் அழகுக்கு ஆசைப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அப்ப தசரதன் நினைச்சா, கௌசல்யா தேவிக்கு குழந்தை இல்ல, பிறந்தா கைகேயிக்கு தான் குழந்தை பிறக்கும், அப்ப சாம்ராஜ்யத்தை கொடுக்கறதுல ஒண்ணும் சிக்கல் வராதுன்னு நினைச்சு வாக்கு கொடுத்தான். அப்புறமா சுமத்திரையை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். மூன்று மனைவிமாருக்கும் குழந்தை இல்லாத நிலைமை வருது. புத்திரகாமேஷ்டி பண்றான். புத்திரகாமேஷ்டி பண்ண உடனே முதல்ல கௌசல்யாவுக்கு ராமன் பிறந்துட்டான். ஆக கேகய மன்னனுக்கு கொடுத்த வாக்கு, என் பெண் வயிற்று பிள்ளைக்கு சாம்ராஜ்யம் கொடுக்கணும்னு கன்னியா சுல்கமாக பரிசமாக சாம்ராஜ்யத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிருக்கான் கூனி சொன்னான். அதனால்தான் தசரதன் கூட்டத்துல என்ன சேர்த்துக்க மாட்டான், இந்த சட்டம் என் ஒருத்திக்கு தான் தெரியும்னா.
நான் உன் கூட தனியா பேசுறது கூட தசரத சக்கரவர்த்தி விரும்ப மாட்டார். ஏன் தெரியுமா? இந்த சட்டத்தை உனக்கு சொல்லி கொடுத்துருவேன்னு. அதான் அவசர அவசரமா ராமனுக்கு பட்டாபிஷேகம். உனக்கு ஒண்ணு தெரியுமா கைகேயி, பட்டாபிஷேகம்னு இந்த தசரத சக்கரவர்த்தி அறிவிப்பு செய்யறாரு. மூத்த அண்ணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணும்போது அடுத்த சகோதரன் இருக்க வேண்டாமா? பரதன் இருக்கானா? சம்பந்தப்பட்ட பரதனை பாட்டன் வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. இதெல்லாம் திட்டம் போட்டு நடந்ததுதான். இதை நான் சொன்னா தப்பு, நீயா உணர்ந்து பார்த்துக்கணும். நீ அதையும் உணர்ந்து பார்க்கல. இப்படி ஏமாளியா இருந்தேன்னா ஒரு கதையும் நடக்காது. இந்த சாம்ராஜ்யம் பரதனுக்கு உரியது, ராமனுக்கு அல்ல. இவ்வளவு சட்டத்தையும் பேசிட்டா. பேசின உடனே கைகேயி சொன்னா, கூனி எது எப்படி போனாலும் சூரிய குலத்துல மூத்த மைந்தன் தான் அரசாட்சி பண்ண வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறதே, அது உண்மைதான். ஆனால் உன் தகப்பனாருக்கு தசரதன் கொடுத்த வாக்கு என்னாகும்? தந்தைக்கு கொடுத்த வாக்கை தசரதன் காப்பாற்ற வேண்டும் என்பதில் நீ குறியாக இருக்க வேண்டுமா இல்லையா? உன் தகப்பனார் மரியாதை இழந்து போவதை நீ ஏற்றுக்கொள்வாயா? ஜனகன் உன் தகப்பனுக்கு மேல் அதிகாரம் பண்ணும் போது நீ பொறுத்துக் கொள்வாயா? கெடுத்தொழிந்தனை உனக்கரும் புதல்வனை கிளர் நீர் உடுத்த பாரகமுடையவன் ஒரு மகற்கெனவே கொடுத்த பேரரசு அவன் குலக்கோமைந்தர் தமக்கும் தம்பிக்கும் ஆம் பிறர்க்கு ஆமோ என்றார். பிறர்க்கு ஆமோ? பரதனுக்குரிய சாம்ராஜ்யம் சட்டப்படி யோசனை பண்ணி பார்த்தால் பரதனுக்கு தான் போகணும். அதனால இந்த சட்டத்தை காப்பாத்துறதுக்கு நீ உதவியா இருக்க வேண்டிய நேரத்துல கோசலையினுடைய மகன் பட்டம் சூட போகிறான் என்று மகிழ்ச்சி அடைகிறாயே, இது பிறந்த வீட்டுக்கு நீ பண்ற துரோகம். பட்ட மகிழ்ச்சிங்கிற ஸ்தானமே உன்னை விட்டு போயிடும், உன்னுடைய மாற்றாளின் கை உயர்ந்து விடும். இதை எந்த பெண்ணுகிட்ட சொன்னாலும் மனசு மாறிடுவான். எந்த பெண்ணுகிட்ட சொன்னாலும் மாறிடுவான். உன்னோட மாற்றாளுடைய கை உயர்ந்து போகும்னு சொன்ன உடனே கைகேயி இப்ப என்ன ஆயிட்டா தெரியுமா? அப்படியே பால் மாதிரி இருந்தாளாம். கம்பன் சொன்னா பால் மாதிரி இருந்தவ இப்ப தயிர் மாதிரி ஆயிட்டா. கம்பன் சொன்னது பால் மாதிரி இருந்தா இந்த கூனி பேசின பேச்சுல ஒரு துளி மோர் பால்ல விழுந்துட்டு கைகேகியின் தூய சிந்தையும் திரிந்ததுன்ட்டான். அந்த பால்ல மோர் விழுந்த உடனே பால் திரிஞ்ச மாதிரி புத்தி திரிஞ்சு போச்சு. இப்ப உட்கார்ந்தவ என்ன செய்தா, அந்த கூனியோட ரெண்டு கையையும் பிடிச்சுக்கிட்டா. உன்னை விட எனக்கு நல்லது செய்யறதுக்கு யாரு இருக்கா சொல்லுன்னா. உடனே அவ சொல்லிட்டா, நாடி ஒன்று உனக்கு உரை செய்வேன் நளிர்மணி நகையாய், தோடு இவர்ந்ததார் சம்பரன் தொலைவுற்ற வேலை, அந்த ஆடல் வென்றியான் அருளிய வரமவை இரண்டும் கோடி என்ற நள் உள்ளமும் கோடிய கொடியாள் என்றான் கம்பன். அவ சொன்னா, மறந்து போச்சா, அன்னைக்கு சம்பராசுர யுத்தத்துல தசரதனோட உயிரை காப்பாத்தினியே, அப்ப உனக்கு ரெண்டு வரம் கொடுக்கறதா சொன்னானே அந்த தசரதன், அது இப்ப வேண்டாம் பிறகு வாங்கிக்கிறேன்னு சொன்னியே, அந்த வரம் வாங்குற தருணம் வந்தாச்சு. இப்ப தசரதன் உன்னை தேடி வருவா, பட்டாபிஷேக செய்தியை சொல்றதுக்கு தசரதனே வருவான். அப்ப தசரதனிடத்துல ரெண்டு வரங்கள், அந்த ரெண்டு வரத்தினால உன் பிள்ளைக்கு சாம்ராஜ்யம், ராமனுக்கு காடு. தோடி வந்ததார் சம்பரன் தொலைவுற்ற வேலை அந்த ஆடல் வென்றியான் அருளிய வரமவை இரண்டும் கோடி என்றனள் உள்ளமும் கோடிய கொடியாள். ரெண்டு வரம் கேட்க சொல்றியே, என்ன ரெண்டு வரம்னா, ஒரு வரத்தால பரதனுக்கு நாடு, இன்னொரு வரத்தினால ராமனுக்கு காடு, அவ்வளவுதான். சொல்லி முடிச்சிட்டு வெளியே போயிட்டா பாம்பு வந்தது, விஷத்தை கக்கிட்டு அது வெளியே ஓடிட்டு விஷமாயிட்ட. இப்ப கைகேயி மனசு பால் மாதிரி இருந்த மனசு தெரிஞ்சு போச்சு. பார்க்கடல்ல அமுதம் பொங்கி வரும்போது நாகம் விஷத்தை கக்கின மாதிரி ஆயிப்போச்சு. அப்படியே என்ன செய்தா பாருங்க, அம்சதூளிகா மஞ்சம் சொன்னனே, திருமகள் மாதிரி படுத்திருந்தாளே, இப்ப என்ன செய்தாள் பாருங்கள். அந்த கைகேயி இந்த விஷத்தை பாய்ச்சிட்டு இந்த கூனி வெளியே போனா, இந்த கைகேயி உடனே என்ன பண்ணிட்டா, எழுந்தாள். முதல்ல அவ செய்த வேலை என்ன தெரியுமா? நெத்தியில வச்சிருக்கிற திலகத்தை அழித்தாள். தலையில வச்சிருந்த பூவை எல்லாம் சிதறி நாலா பக்கம் எரிஞ்சா, பின்னி இருந்த கூந்தலை விரிச்சா, படுக்கையில அம்சதூளிகா மஞ்சத்துல கடந்தவ தரையில கிடக்குறான். அதான் இன்னைக்கு தலைப்பு, தரையில கிடந்தான். இப்ப தரையில கிடந்தவளை பார்த்து கம்பன் சொன்னா, அட லக்ஷ்மி மாதிரி கிடந்தியே அம்சதூளிகா மஞ்சத்துல, இப்ப அவளுக்கு அக்கா மாதிரி கீழே கிடக்குறியேன்னா. அதான் அந்த பாட்டு. இவ்வளவு நேரம் லக்ஷ்மி மாதிரி இருந்தியே, இப்ப இந்த நஞ்சு உள்ள போன உடனே அவளுக்கு அக்கா மாதிரி ஆகி போயிட்டியே. லக்ஷ்மிக்கு முன்னால ஒரு ஆணாவை சேர்த்துக்கிட்டா என்ன, அது மாதிரி ஆகி போயிட்டியேன்னு கம்பன் சொல்றான். நவ்வி வீழ்ந்தன்ன நாடகமயில் துயின்றன்ன கவ்வை கூர்தர ஜனகியாம் கடிகமழ் கமலத்து அவ்வை நீங்கும் என்று அயோத்தி வந்து அடைந்த தவ்வையாம் என கிடந்தனள் கேகையன் தனையை என்றான். அவ்வை என்றால் மகாலட்சுமி, தவ்வை என்றால் அவளோட அக்கா. மகாலட்சுமி மாதிரி பெண்கள் இருக்கணுமே தவிர அவளோட அக்கா மாதிரி இருக்கலாமா? மகாலட்சுமி மாதிரி இருந்தவ அவ அக்கா மாதிரி கிடக்கிறாளே, எப்படி சொல்லிட்டான் பாருங்க. அதனாலதான் அவள் நிலைதாழ்ந்து விட்டாள் என்பதை காட்டுவதற்காக அவள் மனம் பால் போல் இருக்கும் போது படுக்கையில் வைத்து காட்டினான், அம்சதூளிகா மஞ்சத்துல வச்சு காட்டினான். அவள் மனம் மாறிய பிறகு அவளை தரையளவு தாழ்ந்து போனாள் என்று தரையில போட்டு காட்டுறான். இன்னைக்கு நாம டைரக்ஷன்ங்கிறோம் பாருங்க, இயக்குனர் திலகம். அன்னைக்கே கம்பன் பெரிய இயக்குனர் திலகமா இருக்கு. அது வரைக்கும் உயர்ந்த நிலையில வச்சு காட்டுனா, இவ எல்லாம் அவளுடைய மங்களங்களை சிதைத்த பிறகு அவளை தூக்கி தரையில போட்டு காட்டுறான். தரையில போட்டு அலட்சுமி மாதிரி கிடந்தாள் என்று சொல்லிவிட்டான். நவ்வி வீழ்ந்தன்ன நாடக மயில் துயின்றன்ன. நாடக மயில், இந்த நாடக மயில்னு ஏன் சொன்னான்னா, அந்த நாடகத்துல வேஷம் போட்டு நடிப்பாங்க, அப்புறம் அந்த சீனை போட்ட உடனே உள்ள போய் வேஷத்தை கலைச்சிருவாங்க. அத மாதிரி இப்ப கைகேயி நாடகம் போடுறா. என்ன நாடகம்னா, பொட்டையெல்லாம் அழிச்சு பூவையெல்லாம் பிச்சு போட்டு தலைமுடியெல்லாம் விரிச்சு போட்டு பேய் மாதிரி கீழே கடந்து அழுது புலம்பி ஒப்பாரி வச்சா தான் கேட்டதை தசரதன் தருவான், அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு இந்த வேஷம்தான் பொருத்தம்னு முடிவு பண்ணிட்டான். அதான் அவளை தெய்வ கற்பினாள்னு சொன்னவளை கம்பன் நாடக மயில் அப்படின்ட்டான். நாடகம் ஆடுறா இப்போ. பொட்டை தானே அழிச்சு ஒரு பெண் செய்யக்கூடாத விஷயம். தன் மங்களங்களை ஒரு பெண் எவ்வளவு கோபம் வந்தாலும் தானே சிதைக்கலாமா?
மலர்களை தூக்கி எறியலாமா? செய்யக்கூடாத வேலை. வளையல உடைச்சி எரிஞ்சா பண்ணலாமா? அப்படி செய்யக்கூடாத வேலை. எவ்வளவு கோபம் வந்தாலும் ஒரு பெண் செய்யக்கூடாது. சில பேர் கைகேகியை விட ஒருபடி மேல போய் கழுத்துல கிடக்கிறதையே கலத்தி சண்டை வந்தோடனே இந்த அப்படி நீ கட்டினதை நீயே வச்சுக்கோ, நான் போறேன் அப்படின்னு தூக்கி போட, அதை கணவன் வாங்கிட்டு போ, அதோட தொலைஞ்சு போ, வந்துடாது இந்த பக்கமே இனிமே வந்துடாது அப்படின்னு அந்த விட்டு ஆணியில தொங்குது, இவ கழுத்துல இருந்து கழட்டி போட்டு. அப்புறம் ஒரு மாசம் கழிஞ்சு சமாதானம் பண்ணி அவளை கூட்டிட்டு வந்து இந்த ஆணியில கிடந்ததை எடுத்து கழுத்துல இதுக்கா போட்டு விட்டுருக்காங்க கழுத்துல. இதை மங்களங்களை சிதைப்பது பாருங்கள். தன் மங்களங்களை தானே சிதைத்தாள் கைகேயி. என்ன கொடுமைன்னா, அதற்கு பிறகு அதே திலகத்தை வைத்துக் கொள்வதற்கு அவளுக்கு வாய்ப்பு இல்லை. அவ மங்களத்தை வேற யாரும் சிதைக்கல, அவளே சிதைச்சிட்டா. எவ்வளவு கோபம் வந்தாலும் பெண்கள் செய்யக்கூடாது. அதனாலதான் வச்சிருக்காங்க. என்ன, எப்போ முதல்ல பெண்கள் காலையில எழும்புன உடனே செய்ய வேண்டிய முத வேலை என்னன்னா, நெத்தியில திலகம் இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா போய் முதல்ல அதை பண்ணிட்டு தான் அடுத்த வேலை. உடனே வச்சிருக்காங்க. முதல்ல நெத்திக்கு இடணும். கணவருக்கு சாப்பாடு போடும் போது கூட நெத்திக்கு இடாமல் அவசரமாக முகத்தை கழுவிட்டு வந்து சாப்பாடு போடக்கூடாது. முதல்ல நெத்திக்கு இட்டுட்டு தான் வந்து சாப்பாடு போடணும். காலையில முதல்ல செய்ய வேண்டிய வேலை அதுதான். எவ்வளவு அருமையா வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். தன் மங்களத்தை தானே சிதைத்தாள். தானே சிதைச்சிட்டு விழுந்து கிடக்கிறா. அப்படியே அலட்சுமி மாதிரி, லட்சுமிக்கு அக்கா மாதிரி கிடக்கிறா. தவ்வையாம் என கிடந்தனள் கேகேன் தனையை. ஒரு பெண்ணு எப்படி இருக்கக்கூடாதுன்னு கம்பன் காட்டுறான். ஒரு பெண் இப்படி இருக்கவே கூடாது. அதனால்தானே இன்னைக்கும் பாருங்கள், ராமாயணத்துல உள்ள எல்லா பேரையும் குழந்தைகளுக்கு வச்சுட்டாங்க. கௌசல்யான்னு பேர் இருக்குல்ல, சுமத்ரான்னு பேர் இருக்குல்ல, மண்டோதரின்னு பேர் இருக்குல்ல, எல்லா பேரையும் வச்சுட்டாங்க. அழகான பேர்கள்லாம் வச்சிருக்காங்க. சீதான்னு எத்தனை பேர் இருக்கு? யாராவது ஒருத்தர் வச்சிருக்காங்களா இந்த பாரத தேசத்து எல்லை பரப்புல பெண் குழந்தைக்கு கைகேகின்னு யாராவது பேர் வச்சிருக்காங்களா? வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா பொதுஜன அபிப்பிராயம் எவ்வளவு கெட்டு போச்சு. ஒரு பெண் இப்படி இருக்கக்கூடாது. எவ்வளவு மோசம் பாருங்கள். அப்படியே விழுந்து கிடக்கிறா. எந்த ஒரு காலகட்டத்திலேயும் எதை சாதித்துக் கொள்வதற்காகவும் ஒரு பெண் இப்படி நாடகம் ஆடக்கூடாது. இப்படி நாடகம் ஆடுறது ரொம்ப தவறான ஒரு வேலை. அப்படியே தசரதன் நினைச்சா, இந்த பட்டாபிஷேக செய்தியை நாம போய் சொன்னா சந்தோஷப்படுவா. யாரு? கைகேயி. அந்த சந்தோஷத்தை பார்த்து ரசிக்கணும்னு தானே மன்னன் தானே செய்தி சொல்ல வந்தான். ஒரு நல்ல விஷயமா இருக்கும், தகப்பனார் பையன்ட்ட சொல்லுவார், டேய் உங்க அம்மாட்ட போய் எனக்கு முந்திக்கிட்டு நீ சொல்லிடாதடா, நான் போய் சொல்லணும். ஏன்னா இவர் போய் சொல்லணுமா, அந்த அம்மா அதை கேட்டு சந்தோஷப்பட்டு அந்த முகத்தை பார்க்கறதுல ஒரு ஆனந்தம். நான் போய் சொல்லணும்டா, எனக்கு முன்னால அவசரப்பட்டு நீ ஓடி போய் முந்திரி கொட்டை வேலை பார்க்காத அப்படிங்கிறாரு. அந்த பையன் பார்த்தான், நம்ம தான் அந்த நல்ல செய்தியை முதல்ல சொன்னோம் இருக்கட்டும், அப்பா சொல்றதுக்கு முன்னால அவன் போய் சொல்லிட்டான். அப்புறமா இவர் போய் சொல்லுவார், உனக்கு விஷயம் தெரியுமா, ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன் அப்படிம்ப. அந்த அம்மா சொல்லுங்க சொல்லுங்கன்னு தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உன் முகத்துல அவ்வளோ கூட சிரிப்பை காணுமே அப்படிம்பார். உடனே அவ சொல்லுவா, உங்க மகன் தான் ஏற்கனவே சொல்லிட்டானே, இவருக்கு சப்புன்னு இருக்கும். நம்ம சொல்றதுக்குள்ள இவன் ஓடி போய் சொல்லிவிட்டாரு. அந்த முகத்துல உள்ள சந்தோஷத்தை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆனந்தம். அது மாதிரி தானே ஒரு மோசமான செய்தியா இருந்தா சொல்றதுக்கு பயப்படுறோம்ல, பையன் இந்த வருஷமும் ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு மனைவி எவ்வளவு பயப்படுறா. இது எதுக்கு நம்ம சொல்லணும்னா அந்த பையனை பிடிச்சு தள்ளி விடுவா, போடா அவங்க அப்பாட்ட நீயே போய் சொல்லிட்டா, நீயே போய் சொல்லிட்டான்னு தள்ளி விடுவா. அந்த முகத்தினுடைய எக்ஸ்பிரஷனை பாக்குறதுக்காக தசரதன் பட்டாபிஷேக செய்தியை சொல்றதுக்கு வாரா. மகிழ்ச்சியோடு வந்து பார்த்தால் கைகேயி இப்படி படுத்து கிடக்குறா, அவலட்சணமான கோலத்துல கிடந்தா. அப்படியே அவளை தூக்கி எடுக்கிறான் பாருங்கள். தடங்கைகள் கொண்டு மானை எடுக்கும் ஆனையே போல தடங்கைகள் கொண்டு தழுவி எடுக்கலுற்றான். ஒரு மானை தூக்குற யானை மாதிரி தூக்கினான். தூக்கினவன் சொன்னான், கைகேயி ஏன் இந்த கோலம், இந்த கோலத்துல உன்னை பார்க்க நான் சகிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதான்னு ஆரம்பிச்சான். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது, இவ இத மாதிரி பல நாள் பண்ணிருக்கான்னு தெரியுது. இந்த கோலத்துல உன்னை பார்க்க நான் சகிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா, உனக்கு என்ன வேணுமோ என்ன கேட்டிருக்கலாமே, அதற்கு இந்த கோலமா என்னால் தாங்க முடியவில்லையே என்றான் தசரதன். வாயே திறக்கலாம், உனக்கு என்ன கஷ்டம் சொல்லு சொல்லுன்னு கெஞ்சுறான் தசரதன். கெஞ்சுறான். ஆயிரக்கணக்கான வேலைக்காரங்க இருக்காங்களே உனக்கு இந்த அரண்மனையில, உன்னை யாராவது உதாசீனப்படுத்திட்டாங்களா, நீ சொன்னதை யாராவது கேட்காம விட்டுட்டாங்களா, உனக்கு என்ன குறை இப்பொழுதே சொல், உடனே செய்கிறேன், உனக்கு யார் விரோதமா போனாங்க சொல், உடனே தண்டிக்கிறேன், உனக்கு என்ன வேணும், இந்த பிடிவாதம் காட்டாதே என்று தசரதன் கெஞ்சுறான். வாயே திறக்க. அவன் சொன்னா, பெண்ணே உனக்கு என்ன வேணுமானாலும் தருவேன்னு சொல்லும் போதும் ஒன்னும் பேசாம இருக்கிறியே, நான் கட்டாயமா நீ கேட்கறத கொடுத்தே தீர்வேன், உனக்கு ஏதாவது வேணும்னா கேள், அதற்காக இப்படி பிடிவாதம் பிடிக்காதே, உனக்கு என்ன வேணும் கேள், உடனே தரு. அப்பமும் வாயை திறக்கல. பல முறை கெஞ்சிட்டு கடைசியில இந்த தசரதன் வாயில வந்துருச்சு, உள்ளம் உவந்துள செய்வேன் ஒன்றும் லோவேன் வள்ளல் ராமன் நம் மைந்தன் மீது ஆணை என்றான். அங்கதான் புடிச்சது அனர்த்தம். சொன்னா, நீ என்ன கேட்கிறியோ அதை கொடுத்துருவேன், மறுக்க மாட்டேன், மறுக்கவே மாட்டேன். கைகேயி நான் சொல்றதை நீ நம்பலையா, நம்ம புள்ள ராமன் மேல சத்தியம் தான், வள்ளல் ராமன் நம் மைந்தன் மீது ஆணை என்றான். இவனுக்கு எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் புள்ள மேலேயா சத்தியம் பண்ணுவான்? எவ்வளவு மோசமான ஒரு குணம் பாருங்கள். இவ்வளவு பெரிய மா மன்னனுக்கு எவ்வளவு ஒரு மோசமான குணம். அதான் நேரம், அவனுடைய கெட்ட நேரம் வேலை செய்ய தொடங்குகிறது. வள்ளல் ராமன் நம் மைந்தன் மீது ஆணை. ராமன் மேல ஆணைன்னு சொல்லிட்டா தசரதன் செஞ்சே தீர்வான்னு இது வரைக்கும் வாயை திறக்காமல் இருந்தாள். இது வரைக்கும் வாயை திறக்கல. வள்ளல் ராமன் நம் மைந்தன் மீது ஆணை அப்படின்னு சொன்ன உடனே அவ சொல்லிட்டா, அன்னைக்கு சம்பராசுர யுத்தத்துல ரெண்டு வரம் கொடுக்கறதா சொன்னீங்களே, அதை இப்ப கொடுங்க. அவ்வளவுதானே. இவ இதை கேட்க போறான்னு தெரியுமா தசரதனுக்கு? அவ்வளவுதானே, உனக்கு என்ன வரம் வேணும் கேளுனா. உடனே சொன்னா, ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் ஆளவும் சீதை கேள்வன் போய் வனமாளவும். ஏன் புள்ள பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும், ராமன் காட்டுக்கு போகணும்னா அவ்வளவுதான் தசரதன் இருந்த இடத்துல விட்டான். சொன்னா, பெண்ணே இப்படியா ரெண்டு வரத்தை என்கிட்ட கேட்ப, உனக்கு தெரியாதா சூரிய குலத்துல மூத்த மைந்தன் தான் அரசாட்சி செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கே, அந்த சட்டத்தை நீ மாத்தலாமா?
மற்றவர்களுக்காவது தெரியாம இருக்கலாம், ஆனா நீ அரச குடும்பத்து பெண்ணு, அரசரில் பிறந்து அரசரில் வளர்ந்து அரசனையே மணந்தவள் நீ. ராஜகுல சட்டம்லாம் உனக்கு தெரியாதா? சூரிய குலத்துல மூத்த பிள்ளைய விட்டுட்டு அடுத்த பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணுவாங்களா? நீ ஏன் இந்த சட்டத்தை உடைப்பது சரியா? அவ பதிலே சொல்லல. பரதனுக்கு ராஜ்யம், ராமனுக்கு காட்டு. காட்டுக்கு போற அளவுக்கு என்ன தீமை ராமன் செய்தான்? வனவாசம் பண்ற அளவுக்கு ராமன் செய்த தீமை நான் என்ன? உன் மனதை யார் கெடுத்தார்கள்? பால் போல இருந்த உன் மனதை இப்படி விஷமாக மாற்றியது யார்? ஆயிரம் கேள்வி தசரதன் கேட்கிறா. அதுக்கு இவ சொல்றா, எனக்கு வேண்டியது ரெண்டு வரம், ஒன்று இல்ல, இந்த ரெண்டு பதில்ல ஒண்ணுதான் வேணும், வேற எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்லை. அவ சொல்றா, நான் என்ன மனசை மாத்திக்கன்னு சொல்றீங்களே, நான் என்ன உங்கள்கிட்ட ஒருபடி அரிசி அயாசகமா கேட்டேன் மனசை மாத்துறதுக்கு? நான் கேட்டது ரெண்டு வரம், கொடுத்தா கொடுங்க, கொடுக்கல தசரதன் வாக்கு மாறி விட்டான் என்று உலகமே உம்மை பழிக்கட்டும்னா. ஏன் தெரியுமா? வள்ளல் ராமன் மைந்தன் மீது ஆணைன்னு சொன்ன உடனே வான்மீகி சொல்றான், அதை சொன்ன உடனே இந்த கைகேயி சொல்லிட்டாளாம், சூர்யாதி சந்திரர்களே, வாயு பகவானே, அக்னி பகவானே, வர்ண பகவானே, வானமண்டலத்தில் இருக்கிற முப்பத்தி முக்கோடி தேவர்களே, சூட்சுமமாக இந்த உலகத்தில் ஆகாசத்தில் உலவிக் கொண்டிருக்கிற தெய்வதங்களே, பூமியே, நிலமே, காற்றே, கடலே, நீங்க எல்லாரும் சாட்சி, வாக்கு மாற மாட்டேன்னு தசரத சக்கரவர்த்தி சொல்லிட்டாருன்ட்டான். எப்படி பாருங்கள், இவ்வளவும் சொல்லிட்டு வாக்கு மாற மாட்டேன் என்று தசரத சக்கரவர்த்தி சொல்லிவிட்டார், கேட்டதை கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டார், நீங்களே சாட்சின்னா. இப்ப சொன்னா நான் கேட்ட வரத்தை தரலைன்னா உலகமே நீங்க வாக்கு மாறிட்டீங்கன்னு பழிக்கட்டும், எனக்கு வேண்டியது வரம். தசரதன் சொன்னா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என் உயிர் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா? என்னோட உயிர் ராமன் கிட்ட இருக்கு. கைகேயி, என்னை பிரிஞ்சு ராமன் காட்டுக்கு போயிட்டா என் உயிர் போயிடும். அதனால ஒன்னும் உங்ககிட்ட நான் கேட்கல, எனக்கு உயிர் பிச்சை கொடு. அரச குலத்து நடைமுறையை மாற்ற வேண்டும் என்கிறாயே, அதை வேண்டுமானாலும் பிடிவாதமாக மாற்றிக்கொள், உலகம் என்ன பழிச்சாலும் கவலை இல்லை. ஆனா ராமனை காட்டுக்கு போய் சொல்றியே, ராமன் காட்டுக்கு போயிட்டான்னா என் உயிர் போயிடும். என் உயிர் ராமனிடத்தில் இருக்கிறது. ராமன் காட்டிற்கு போனான் என்றால் என் ஆவி போய்விடும். எந்த பெண்ணாவது கணவன் உயிர் போகும்னு சொன்ன பிறகும் தன்னுடைய பிடிவாதத்தால் தளர்த்தாமல் இருப்பாளா? தசரதன் கேட்கிறான். அதற்கும் பதில் இல்லை. உயிர் போனாலும் பரவாயில்ல, வரந்தான் வேணும்னு அவ முடிவு பண்ணிட்டாளே. தசரதனுக்கு வந்த கோபத்துல தான் அவன் சொன்னான். தசரதன் சொன்னான், ஒன்றா நின்று ஆறுயிரோடும் கேழ்வர்தம் கொன்றாரில்லை தம் கேழ்வனை. முதல் முதலாவதாக இந்த உலகத்தில் தன் கணவனை தானே கொன்ற பெண் என்கிற சரித்திரத்தை நீதான் உருவாக்கி இருக்கிறாய். இன்றோர்காரும் எல்வளையர்தம் இறையோரை கொன்றார் இல்லை கொல்லுதியோ நீ கொடியாளே என்றார். கைகேயி, உனக்கு தெரியுமா, கணவன் சிரஞ்சீவியா இருக்கட்டும்னு தான் மனைவி எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவா. அந்த உயிரையே யமன் பறிச்சுக்கிட்டு போயிட்டான்னா கூட பின்னாலேயே ஓடி போய் அந்த யமன் கிட்டயே வாக்குவாதம் பண்ணி வாங்கிட்டு வருவா.
அதான மனைவி. ஆனா என் உயிர் உன் அபயம்னு நான் சொல்றேன். ஒரு கணவன் ஒரு மனைவியை பார்த்து உயிர் பிச்சை கொடுன்னு கெஞ்சுறேன், அப்ப கூட மனது மாறாமல் இருக்கிறாயே. தன் கணவனை கொன்ற பெண் என்கிற கெட்ட பேர் உனக்கு இந்த பூமியில வரணுமா? இன்றோர்காரும் எல்வளையார்தம் இறையோரை கொன்றாரில்லை கொல்லுதியோ நீ கொடியாளே என்றார். என் உயிர் போகும்னு தெரிஞ்ச பிறகு கூட நீ மனசை மாத்த மாட்டியா என்று கெஞ்சுகிறான். அவள் சொன்னாள், கேட்ட வரம் கேட்டதுதான், கேட்ட வரம் கேட்டதுதான். நீ சங்கரதாஸ் சுவாமிகளை பத்தி பேச்சு வந்தது பாருங்க. எங்க ஊர்ல அந்த காலத்துல இப்படிதான் நிறைய ராமாயணம், வள்ளி திருமணம் எல்லாம் நாடகம் போடுவாங்க. அதுல இந்த நாடக கலைஞர்கள் கதை சொல்லுவாங்க. ரொம்ப ஆக்ரோஷமா இந்த கைகேயி தசரத சம்வாதம் நாடகமா நடந்துகிட்டு இருந்துச்சாம். பிரமாதமா தசரதன் கெஞ்சுற மாதிரி அந்த நடிகர் கண்ணீரோட நடிக்கிறாரா. கைகேயி மனசை மாத்திக்கோ, இந்த ஒரு வரத்தையாவது மாத்திக்கொள், என் ஆவி போய்விடும் என்று தசரதன் கெஞ்ச அழறானா. இந்த கைகேயி சொல்றாளாம், கேட்டது கேட்டதுதான், முடிவை ஒண்ணும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாளாம். இந்த அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு கைகேயியும் தசரதனும் நடிக்கும் போது இந்த முன்னால இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பெரியவருக்கு நாடகம் நடக்குங்கிறதே மறந்து போச்சு. அவர் நேரா இருந்த இடத்துல இருந்து காலில் கிடக்கிறத கழத்திக்கிட்டு வந்து, எங்க ஊர்ல கதை சொல்லுவாங்க, அதை கையில தூக்கிட்டு வந்து நேரா அந்த கைகேகியா நடிச்ச அம்மாவை தலைமுடியை பிடிச்சி என்னடி நினைச்சிட்டு இருக்க, மகாராஜா எவ்வளவு நேரமா கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, மனசை மாத்த மாட்டேன் மாத்த மாட்டேன் அப்படி என்னடா இது புது நாடகமா இருக்கேன்னு ஜனங்கள்லாம் பார்த்தா அந்த பெரியவரை ஆசுவாசப்படுத்தி, நாடகம் நடக்குதியா, நீ வேற இடையில புகுந்து அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு போய் அப்படியே அந்த கைகேகியா நடிச்ச பொண்ணோட தலைமுடியை பிடிச்சு இப்படி தூக்கிட்டாராம். அந்த பொண்ணு ஒரு வாரமா மருத்துவமனையில கிடக்கிற அளவுக்கு சிரமப்பட்டுச்சு. அவ்வளவு ஆக்ரோஷமா தூக்கியிருக்கார். நாம ராமாயணத்துல படிக்கும் போதே நம்ம உணர்ச்சி வசப்பட வைக்கிற வரிகள், கணவனோட உயிரை எடுத்த பெண்மணின்னு ஒருத்தி உண்டா, நீ எனக்கு உயிர் பிச்சை கொடுக்கூடாதான்னு கெஞ்சினா. அப்பவும் கைகேயி கவலைப்படலை. அதனால்தான் நம்ம பௌராணிகர்கள் எழுதிட்டாங்க, ஒரு பொண்ணை எடுக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போறாங்க, அந்த பெண்ணுக்கு முதல்ல பார்க்க வேண்டிய தகுதி என்ன? நல்ல பணம் இருக்கு, நல்ல வசதி இருக்கு, நல்லா படிச்சிருக்கு, இதெல்லாம் பார்த்து ஒரு பெண்ணை எடுக்க போறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல வாழ்வு சிறக்க வேண்டுமானால் ஒரு பெண்ணை எடுக்க போகும்போது பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? அந்த பெண்ணின் தாயாரினுடைய குணம் என்னன்னு பார்க்கணும். அதனாலதானே சொல்லிட்டாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு எழுதி வச்சுட்டானே. அந்த அம்மா குணம் எப்படின்னு பார்த்தா அந்த வீட்டுல கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணை எடுக்கலாம். தசரதன் சொல்றான், வந்தேனே கேகய நாட்டுக்கு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு வந்தேனே, உன் தகப்பனுடைய செல்வாக்கையும் அதிகாரத்தையும் ரதகஜ துரக பதாதிகளையும் பத்தி கேள்விப்பட்டு கேகயனுக்கு திருமகள் மாதிரி ஒரு மக இருக்கான்னு உன் அழகெல்லாம் கேள்விப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ண கேகய நாட்டுக்கு வந்தேனே, இவ்வளவும் தெரிஞ்ச நான் ஒரு பெண்ணை எடுக்க வரவை எதை முக்கியமா பார்க்கணுமோ அதை பார்க்காம விட்டுட்டேனே கைகேயி, உன் தகப்பனோட செல்வாக்க பார்த்தனே தவிர உன் தாயார் எப்படின்னு பார்க்காம போனேனேன்னா.
இப்படி சொன்னான்னு பௌராணிகர்கள் எழுதுறாங்க. அப்படி எழுதுறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்ல. அவன் அம்மா என்ன செய்தாளா, அந்த கேகய மன்னன் இருக்கிறானே அவனுடைய மனைவி ராஜாவும் ராணியுமா கைகேயியோட அம்மாவும் அப்பாவும் ஒரு நாள் படுக்கை அறையில சயன அறையில படுத்திருந்தாங்களாம். தூக்கம் வராம ராஜா படுத்திருந்தா, மனைவி பக்கத்துல படுத்திருந்தா. அந்த அரண்மனையில அந்த படுக்கை அறை சுவர்ல இப்படியே எறும்பு போய்கிட்டே இருக்கு. அந்த எறும்பு போகும்போது பாருங்க வரிசையா அழகா போகும், ஒண்ணு பின்னால ஒண்ணு வரிசையா போகும். நம்ம தான் வரிசையா வான்னா எட்டு எட்டு பேரா போவோம். இந்த எறும்பு அப்படியே அழகா வரிசையா இப்படி வரிசையா எறும்பு போகுது. ஏத்தாப்புல ஒரு வருஷம் எறும்பு வருது. ஒரு எறும்போட ஒரு எறும்பு என்னத்தையோ பேசிட்டு பேசிட்டு போய்கிட்டே இருக்கான். இந்த படுக்கையில படுத்திருந்தான்ல கைகேயியோட தகப்பன் கேகய மன்னன், அவன் இந்த எறும்பு போறதை பார்த்துட்டு கிளுக்குன்னு சிரிச்சுட்டான். சிரிச்ச உடனே மனைவி கேட்டா, பக்கத்துல மனைவி படுத்திருக்கா, அவ கேட்டா என்ன சிரிப்பு திடீர்னு ராத்திரில? அவ ஒரு கேள்வி கேட்பல, யார நினைச்சு சிரிக்கிறீங்க அப்படின்ட்டு அவ அவ கேட்ட உடனே இவன் சொல்லிட்டான், நீ வேற யாரையாவது ஒன்னாவது எறும்பு போகுது பாரு சுவர்ல, எறும்பை பார்த்து ஒருத்தன் சிரிப்பானாக்கும், யாரையோ நினைச்சு சிரிச்சுக்கிட்டு என்னன்னு கேட்டா எறும்பை பார்த்து சிரிச்சேன்னு, இதை விட நீங்க என்னை ஏமாத்துறதுக்கு ஒரு வழியா இருக்கு அப்படின்னு அவ யாரு கைகேயி அம்மா. உடனே கேகேன்னு சொன்னா, இல்ல இவ்வளோண்டு இருக்கு எறும்பு, ஒரு கையால் அடிச்சா செத்து போயிடும், இந்த சோறுல போகுது பாரு, அந்த எறும்பு ஒன்னோட ஒண்ணு என்ன பேசிக்கிட்டு போகுது பாரு, அதை கேட்டா எனக்கு அவ்வளவு சிரிப்பா இருக்கு, ஒரு எறும்போட ஒரு எறும்பு எப்படி பேசிட்டு போகுது தெரியுமா அப்படின்னு. எறும்பு பேசுறது உங்களுக்கு ரொம்ப தெரியுமோ அப்படின்னா. இவன் சொன்னா, நீங்க யாரையோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட மறைக்கிறதுக்காக என்னென்னத்தையோ கதை விடுங்க அப்படின்னா. இவன் சொன்னா, இல்ல இல்ல எனக்கு எறும்பு மட்டும் இல்ல, ஈ காக்கா பட்சி பறவை சிங்கம் கரடி புலி எது பேசினாலும் எனக்கு புரியும், எனக்கு ஒரு மகரிஷி வரம் கொடுத்திருக்காரு, எந்த பிராணி பேசினாலும் பிராணிகளின் பாஷை எனக்கு புரியும், அதனால்தான் எறும்பு பேசுறது எனக்கு புரியறதை கேட்டு நான் சிரிக்கிறேன். அப்ப அது என்ன பேசிச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னா. இந்த வரம் கொடுத்த ரிஷி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பிராணிகள் பேசுறதை கேட்டு நீ ரசிச்சுக்க, ஆனா அது என்ன பேசுதுன்னு யாருக்கிட்டையாவது சொல்லிடாத, சொன்ன உடனே உன் தலை வெடிச்சிடும், நீ செத்தே போயிடுவ, யாருக்கிட்டையும் சொல்லிடாத, ரகசியத்தை காப்பாத்துன்னு சொல்லியிருக்காரு. அதனால அது என்ன பேசிச்சுன்னு என்கிட்ட கேட்காதன்னு சொல்றான் கேகய மன்னன். அதுக்கு அவன் மனைவி சொல்லியிருக்கா, நீங்க செத்தாலும் பரவாயில்ல அந்த எறும்பு பேச்ச சொல்லிட்டு சாவுங்கன்னு இருக்கா. அவ எப்படிப்பட்ட மனைவியா இருந்திருப்பா பாருங்க. கேவலம் அந்த எறும்பு பேச்ச கேட்கறதுக்கு நீ செத்தாலும் பரவாயில்ல, அந்த எறும்பு என்ன உன்னோட வாழ்க்கை செய்யறதான்னு முடிவு பண்ணிட்டானா. அதனாலதான் அவ அம்மாவை பத்தி ரொம்ப பேச்சு கிடையாது கேகய நாட்டுல. இத தசரதன் சொல்லி காட்டிட்டான். என்னன்னா, எல்லாத்தையும் பார்த்து உன்னை கல்யாணம் பண்ண வந்தனே, உன் தாயார் எப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சிருந்தா உன்னை கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேனே, என் விதி அங்கல்லவா விளையாடி இருக்கிறது, கேகையனுக்கு ஒரு அழகான பொண்ணு இருக்கான்னு நினைச்சு நான் கல்யாணம் பண்ண வந்துட்டேன், ஆனா இப்பதான் எனக்கு புரியுது, பெண் வேஷம் போட்டு யமன் கேகையன் வயித்துல பிறந்திருக்கான்னு இப்பதான் தெரியுதுட்டான்.
இவ்வளவும் பேசுறான், அதுக்கு பிறகும் மனசு அசைஞ்சுதான் கிடையாது. நான் கேட்டது கேட்டதுதான். நான் கடைசியா கெஞ்சினா, கண்ணே வண்டினும் ஈயக்கடவேன், கண்ணே வண்டினும் ஈயக்கடவேன், என் உள்நேர் ஆவி அணையாய் இந்த மண்ணே வண்டினும் கொள் மற்றதொன்றும் மற. ராமன் காடுன்னு சொல்லக்கூட அவனுக்கு நாவு கூசுது, சில வார்த்தைகளை சொல்ல முடியாது. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட அன்பால பாசத்தால நம்ம வளர்த்து ஆளாக்கின தாத்தா இருப்பார், தொண்ணூத்தி அஞ்சு வயசு ஆயிருக்கும். அவர் இன்னும் நல்லா இருந்து நமக்கு நல்லா செய்யணும்னு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், அன்பா இருந்திருப்போம். தொண்ணூத்தஞ்சு வயசுல போயிருப்பார். அழுது அடிச்சுக்கிட்டு பேரன் ஓடுவான் தகப்பனார்ட்ட செய்தி சொல்ல போறப்பா, நம்ம தாத்தா செத்து போயிட்டாருப்பான்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு வராது வாயிலப்பா, நம்ம தாத்தா நம்மளையெல்லாம் ஏமாத்திட்டாருப்பா, நம்ம தாத்தா நம்மளை விட்டுட்டு போயிட்டாருப்பா அப்படின்னு சொல்றான். அந்த வார்த்தை, அந்த சாவுங்கிற சொல்ல சொல்றதுக்கு அவனுக்கு நாவு சுடுகிறது, நெஞ்சு சுடுகிறது. அன்பானவர்களை பத்தி அப்படி சொல்ல முடியுமா? ராமனை காட்டுக்கு அனுப்பாதேன்னு சொல்ல முடியல தசரதனால. அவன் சொன்னா, கண்ணே வண்டினும் ஈய கடவேன், என் உள்நேர் ஆவி அணையா இந்த மண்ணே வண்டினும் கொள் மற்றதொன்றும் மறன். அடுத்ததை விட்டுறேன், அது ஒன்ன மட்டும் விட்டுறேன், அது மட்டும் வேண்டாமே அவ கேட்கிற மாதிரி இல்ல. கடைசியில இவன் சொன்னா, சரி நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், என் உயிர் போகும்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, உன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணிக்கோ, உன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணிக்கோ. ஆனா ஒண்ணு, நான் உன் கழுத்துல கட்டின கயிறு ஒண்ணு இருக்கு பத்தியா, அந்த கயிறை எடுத்து, ஏன்னா நான் பூமியில இருக்க மாட்டேன் இனிமே, உன் கழுத்துல கட்டின கயிறை எடு, அந்த கயிறை எடுத்து உன் புள்ள பட்டாபிஷேகம் பண்ணும்போது அவனுக்கு காப்பு கயிறா கட்டிக்கோ, அதுக்காக அந்த கயிறு பயன்படட்டும். ஒன்று சொல்றேன் தெளிவாக கேட்டுக்கொள், எப்பொழுது என் ஆவி போனாலும் கவலை இல்லை, எனக்கு வரம்தான் வேண்டும் என்று கேட்டாயோ, இந்த க்ஷணத்திலிருந்து நீ எனக்கு மனைவி என்கிற உரிமையை இழக்கிறாய். நீ எனக்கு மனைவி கிடையாது, உன் வயிற்றில் பிறந்த பரதன் எனக்கு பிள்ளையும் இல்லை. கடைசியாக சொல்லுகிறேன், அவன் எனக்குரிய பிரேத பூசணைகளை செய்கிற உரிமையை கூட இழக்கிறான். வசிஷ்டரை அழைச்சு சொல்லிட்டான் தசரதன், என்னோட கடைசி கடமையை கூட பரதன் செய்யக்கூடாது. தாயார் செய்த தவறுக்காக பிள்ளைக்கு கிடைச்ச தண்டனை பாருங்கள். சொல்லிட்டு அப்படியே மூர்ச்சையா கிடக்குறான் பாருங்கள் தசரதன், மூர்ச்சையா கிடந்தான் கீழே. அப்பொழுது கைகேயி என்ன செய்தாள்னு எழுதுனாங்க, அதைத்தான் தாங்க முடியல. அவன் மூர்ச்சையா கிடந்தா கைகேயி என்ன செஞ்சிட்டா தெரியுமா? தன்னுடைய படுக்கை அறைக்கு போயிட்டான். படுக்கை அறையில போய் நான் கொஞ்ச நேரம் ஒரு குட்டி தூக்கம் போடுறேன், ராமனை கூட்டிட்டு வாருங்கன்னா. எப்படி இருக்கு? அப்படியானால் அவள் மனநிலை எப்படி இருந்திருக்கிறது பாருங்கள். ராமனை அழைத்து வாருங்கள். ராமனை அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. ராமன் வந்தா கைகேயி சொல்றா, அதான் எல்லாரும் கம்பனுடைய காவியத்துல திரும்ப திரும்ப சொல்லுகிற பாடல். அவள் சொன்னாள், ஆழிசூழ் உலகையெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவங்கானம் நன்னில் புண்ணியத்துறைகளாடி ஏழிரண்டாண்டில் வா. அது கூட தப்பு கிடையாது. பரதன் ராஜ்யத்தை அரசாட்சி பண்ண போறான், நீ ஜடாமுடியை வச்சுக்கிட்டு பதினாலு வருஷம் காட்டுல வாசம் பண்ணிட்டு வா, அது கூட தப்பு இல்ல. அதுக்கு கீழே ஒரு பொய்யையும் சேர்த்து சொன்னா, என்று இயம்பினான் அரசன் என்றாள்.
என்று இயம்பினான். தான் சொன்னத என்று இயம்பினான் அரசன் என்றாள். தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவங்கானம் நன்னில் புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டு ஆண்டில் வா என்று இயம்பினான் அரசன் என்றாள். காட்டுக்கு போ, நேத்தைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னவனை கூப்பிட்டு இன்னைக்கு காட்டுக்கு போன்னு சொல்ற. சாமானிய மனுஷனா இருந்தா சொல்லியிருப்பான், நேத்து தகப்பனார் சொல்லுவாரு பட்டாபிஷேகம்னு, இன்னைக்கு நீ கூப்பிட்டு சொல்லுவ காட்டுக்கு போன்னு. இது ரெண்டுல நான் எதை எடுத்துக்கிறது? இந்த சாம்ராஜ்யம் எனக்கு தான் உரிமையானது, நான் ஒன்றும் காட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, வேணா நீ காட்டுக்கு போ. சாமானியனா இருந்தா இப்படிதான் சொல்லியிருப்பான், இல்லைன்னா அவளையே கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வந்திருப்பான். நான் அதெல்லாம் கேஸை போட்டு பாத்துக்கிட்டேன் அப்படின்னு பதில் சொல்லியிருப்பான். இவ சொன்ன இந்த செய்தியை சொன்னா ராமன் முகம் வாடி போகும்னு நினைச்சு சொன்னான். கைகேயிக்கு கிடைச்ச முதல் தோல்வியாதான். உனக்கு பதினாலு வருஷம் காடு அப்படின்னு சொல்லிட்டு ராமன் முகத்தை பார்த்தாளாம். பார்த்தா அந்த முகம் இந்த காடுன்னு அவ சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கும் போது ராமனுடைய முகத்தை கம்பன் வர்ணித்தான். அந்தலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மான்ட்டான். இப்பொழுது எம்மனோரால் இயம்புதற்கு எளிதோ யாரும் செப்பெரும் குணத்து ராமன் திருமுகச் செவ்வி நோக்கில் ஒப்பதே முன்பு பின்பு வாசகமுணரை கேட்டப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா. நீ காட்டுக்கு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது தாமரை மலரை போல் அவன் முகம் விகசித்து இருந்ததாம். எவ்வளவு அழகா சொன்னான் பாருங்கள் கம்பன். உனக்கு காடு பூழிவங்கானம், பூழினா புழுதி, புழுதி படிஞ்ச காட்டுக்கு போ பதினாலு வருஷம் அவ சொன்னா. இவன் பதில் சொன்னா, மன்னவன் பணியன்றாகில் நும்பணி மறுப்பனும். அம்மா அரச கட்டளைன்னு சொல்றீங்களே, ஏம்மா நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்க மாட்டேனாம்மா? உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் வந்துட்டா, அப்பா சொன்னாதான் இந்த ராமன் கேட்பான், அம்மா சொன்னா கேட்க மாட்டான்னு நினைச்சிட்டீங்களாம்மா? எனக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதானேம்மா, நீங்க சொன்னாலும் தான் நான் கேட்பனே. மன்னவன் பணியன்றாகில் நும்பணி மறுப்பனோ. அடுத்த வார்த்தை ஒண்ணு பேசினா பாருங்க, அதுதான் கைகேயிக்கு கிடைச்ச தோல்வி. அவ சொன்னா பரதனுக்கு பட்டம், உனக்கு காடுன்னா. இந்த புள்ள பேசுறான், என்ன பேசுனான் தெரியுமா? என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோன். என்னம்மா என் தம்பிக்கு கிடைச்சா என்ன, எனக்கு கிடைச்சா என்ன, எல்லாம் ஒண்ணுதானேன்னு சொன்னான் பாருங்கள். எப்பேற்பட்ட வாசகம். அண்ணன் தம்பி இருக்கிற வீட்டுல அழகா இதை லேமினேட் பண்ணி வீட்டுல தொங்க விட வேண்டிய கம்பன் பாட்டு. மன்னவன் பணியன்றாகில் நும்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றவன். நான் பிறந்த பிறகு அதே